நீங்க அப்படியே அந்த சொல்லும் போது அப்படியே கோஷம் நீங்க போட்டீங்கன்னா தான் அந்த கரெக்டாக போகும். பஸ் இடிக்கிற மாதிரி நின்று இப்படி அவருக்கு இதெல்லாம் சரி தானே. கேப் விட்றாங்க, கேப் விட்டுட்டு போறாங்க. ஏய், இப்படி வாப்பா.
என்ற அறிவிப்பு. இதனால் குடிநீர் மற்றும் கழிவுநீர் இணைப்பு கட்டணங்கள் ஆண்டுதோறும் உயர்த்தப்படும் நிலை இன்று தமிழக மக்களின் வாழ்க்கையை ஒட்டுமொத்தமாக சீரழித்து வருகிறது திராவிட மாடல் ஆட்சி. திரு ஸ்டாலின் திமுக ஆட்சியில் மக்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகளை செய்து கொடுக்காமல் இதுவரை இல்லாத அளவில் ஆண்டுதோறும் 6% சொத்து வரி உயர்வு என்ற பேரிடி மக்கள் தலையிலே சுமத்தப்பட்டுள்ளது. இதன் காரணமாக அடித்தள மற்றும் நடுத்தர மக்கள் வாழ்வாதாரம் பெரிதும் பாதிக்கப்படும். ஸ்டாலின் திமுக ஆட்சியின் கொடுமை பொறுக்க முடியாமல் மக்கள் வடிக்கும் கண்ணீர் இந்த ஆட்சியை அழிக்கும் ஆயுதமாகும் நாள் வெகு தூரத்தில் இல்லை என்பதை மட்டும் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்வதோடு, 40 மாத காலமாக மக்கள் பல்வேறு இன்னல்களை சந்தித்து வருவதற்கு காரணமான திரு ஸ்டாலின் திமுக அரசை கண்டித்து மக்கள் நலன் கருதி உயர்த்தப்பட்ட சொத்து வரியை உடனடியாக திரும்ப பெற வலியுறுத்தியும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக தருமபுரி நகரிலே நடைபெறுகின்ற மாபெரும் மனித சங்கிலி போராட்டத்தில் கோஷத்தை எழுப்புகின்ற கோஷத்தை அனைவரும் எழுப்பிய பிறகு உடன் எழுப்ப வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொண்டு, இங்கே திராவிட மாடல் ஆட்சி என்று சொல்லி மக்களை ஏமாற்றி 40 மாத காலமாக பல்வேறு இன்னலுக்கு ஆளாக்கிய இன்று முதலமைச்சராக கூடிய ஸ்டாலின் திருந்த வேண்டும், உயர்த்திய சொத்து வரியெல்லாம் திரும்ப பெற வேண்டும் என்று வலியுறுத்தி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக இன்றைக்கு மாநகராட்சி பகுதி, நகராட்சி பகுதி, பேரூராட்சி பகுதி அனைத்து இடங்களிலுமே தமிழகம் முழுவதும் இந்த மனித சங்கிலி போராட்டமானது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மக்களுக்காக இன்று கிழித்தெறியும் போராட்டம், போராட்டம் இது மனித சங்கிலி போராட்டம். பொம்மை முதலமைச்சர் ஆட்சியிலே நடப்பதெல்லாம் அநியாயம். பொம்மை முதலமைச்சர் ஆட்சியிலே நடப்பதெல்லாம் அநியாயம். ஏறி போச்சு, ஏறி போச்சு. விடியா முதல்வர் ஆட்சியிலே மின்சார கட்டணம் ஏறி போச்சு. மின்சார கட்டணம் ஏறி போச்சு. 100 மடங்கு ஏறி போச்சு. 3 மடங்கு ஏறி போச்சு. என்னாச்சு, என்னாச்சு? சொன்னதெல்லாம் என்னாச்சு? என்னாச்சு, என்னாச்சு? சொன்னதெல்லாம் என்னாச்சு? முடங்கி போச்சு, முடங்கி போச்சு. முடங்கி போச்சு, முடங்கி போச்சு. மின் கட்டண உயர்வாலே சிறு குறு தொழில்கள் எல்லாமே, சிறு குறு தொழில்கள் எல்லாமே முடங்கி போச்சு, முடங்கி போச்சு.